இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ராஜி கிட்ட டான்ஸ் விஷயத்தை தவிர வேறு எதை வேணும்னாலும் என்கிட்ட வந்து கதைன்னு சொல்கிறார். அதை கேட்ட ராஜி அது விஷயமா தான் பேசணும்னு சொல்கிறார். பிறகு எல்லாரும் ராஜியை பேசி கொண்டிருக்கிறாங்க. இதனை அடுத்து பாண்டியன் வந்து ஒருத்தன்ற பேச்சையும் கேட்கல அப்படின்னு சொன்னால் கிளம்பி போகிறதா இருந்தால் போன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து ராஜி நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே எல்லாரும் ஷோக் ஆகுறாங்க. பிறகு பாண்டியன் கோமதியை பார்த்து அந்த பிள்ளையோட இஷ்டத்துக்கே வந்து போகட்டும்னு சொல்கிறார். அதோடு இனிமேல் இந்த பொண்ணு விஷயமா என்கிட்ட எதுவுமே பேச வேணாம்னு கோபமாக சொல்கிறார் பாண்டியன். இதனை அடுத்து ராஜி கதிர்கிட்ட வந்து சோரி என்ன வந்து தப்பா நினைக்காத, நான் வந்து கிளம்புறேன்னு சொல்கிறார். மேலும் நிறைய விஷயத்துல என் கூட நீ இருந்திருக்க, இந்த விஷயத்துலையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் ராஜி. பிறகு கதிரும் ராஜி கூடவே சேர்ந்து போறார். அதை பார்த்த கோமதி என்னடா செய்யறன்னு சொல்லி கோபமாக கேட்கிறார். அதனை அடுத்து கதிர் ராஜி கூட ரோட்டில் சண்டை போட்டுட்டு நான் வரல நீ மட்டும் போன்னு சொல்லி திரும்ப வந்து வீட்டை வாரார். அதற்கு கோமதி பேசி கொண்டிருக்கிறார். இதனை அடுத்து ராஜி சென்னைக்கு போய் அங்கே தான் வந்து போக வேண்டிய இடத்தை விசாரிச்சு கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து மீனா ராஜிக்கு போன் பண்ணி பணம் எல்லாம் இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து ராஜி டான்ஸ் போட்டி நடக்கிற இடத்திற்கு போய் நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.